astroved Tamil channel ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்லாம் வல்ல என் தாய் வாராகி பிரத்யேகருடைய பரிபூரணமான ஆசை ஆஸ்ட்ரோவேட் நிகழ்வை பார்க்கின்ற அத்தனுடைய இல்லத்திலையும் திகழணும். பிரச்சனை இல்லாத ஒரு வாழ்வுக்கு அந்த தாய் வழி வகுக்கணும். அந்த வகையில் பார்க்கும்பொழுது இவன் பார்வை கிட்டாதா என்று இவன் பார்வைக்காக காத்திருந்தோம். நவ கிரகங்களில் நம் வாழ்வை நல்ல முறையில் நகர்த்துக்கின்ற ஒரு சக்தி குரு பகவானுக்கு உண்டு. தேவர்களுக்கு மட்டுமல்ல, நவ கிரகங்களுக்கு மட்டுமல்ல, உங்களுக்கும் எனக்கும் இவரே குரு. ஆபத் பாந்தவா அநாதை ரட்சகா என்றெல்லாம் சொல்லக்கூடியவர். அந்த வகையில் பார்க்கும்பொழுது இந்த குரு பயிற்சியை பொறுத்த வரைக்கும் திருக்கணித பிரகாரம் பார்த்தீங்கன்னா குரோதி இவரிடம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி பார்த்தீங்கன்னா 1/5/2024 அன்னைக்கு அவர் குரு பகவானை பொறுத்த வரைக்கும் மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு பயிற்சியாகின்றார். கிட்டத்தட்ட 379 நாட்கள் மிதுனராசிக்கு பலன் தரப்போகின்றார். இவருடைய பார்வையின் பலன் எவ்வாறு இருக்கும்? எத்தனை அடியும் அவமானமும் துன்பமும் துயரங்களும் தொடர்ந்து வந்தாலும் எதிர்த்து போராடுகின்ற மனவலிமை மிக்க மிதுனராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, இந்த மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் மிருகசீரிஷம் 3 4, திருவாதிரை புனர்பூசம் 1 2 3 எவ்வாறு இருக்கும் என்பதை இப்போ நம்ம பார்க்கலாம். மிதுனராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு நற்காலம் என்றே சொல்லுவேன். அதே நேரத்தில் விரய குருவாக இருந்தாலும் கூட அதை சுப குருவாக சுப செலவாக மாற்றுகின்ற ஒரு நல்ல காலகட்டம். மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் 12ஆம் வீடு சுப விரயம்னு சொல்லுவாங்க. அந்த நிலையில் பார்க்கும்பொழுது ஒரு நல்ல மாற்றத்தை தருவார்னா கண்டிப்பாக தருவார். ஏன்னா ஒரு ராசியை வச்சு அந்த ராசிநாதனை வைத்து தான் நாம் அந்த ராசியை பற்றி நம்ம தெள்ள தெளிவாக புரிஞ்சுக்கணும். அந்த வரைக்கும் மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் புதனின் ராசியில் பிறந்தவங்களுக்கு ஜென்மராசி 7, 10க்கு அதிபதினு சொல்லக்கூடிய குருவை பொறுத்த வரைக்கும் 1/5/2024 முதல் 14/5/2024 வரை சுப விரய குருவாகத்தான் பலன் தரப்போகின்றார். அது மட்டும் கிடையாது, குறிப்பாக சொல்லப்போனால் 12ஆம் வீட்டில் அவர் பயணம் செய்ய இருப்பதனால உங்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருங்க, நிதானமாக இருங்க. வரவுக்கு மீறிய செலவுகள் தலை தூக்கினாலும் அதை கட்டுப்படும். கடுமையாக ஒரு போராட்டங்களை வாழ்வில் சந்தித்து வந்தாலும் கூட அந்த போராட்டங்கள் படிப்படியாக குறைவதற்கான ஒரு நல்ல சூழ்நிலையை அமைத்து தருவார். குறிப்பாக ஒரு பெரிய விஷயம் நான் சொல்லணும். ராசிக்கு அதிபதியான புதனுக்கு நட்பு கிரகமான சனி பகவானை பொறுத்த வரைக்கும் பாக்கியஸ்தானமான 9ஆம் வீட்டில் ஒரு அருமையான சூழ்நிலை அமைந்திருப்பதனால எந்த துன்பமும் துயரம் வந்தாலும் தக்க நேரத்தில் சரியான நேரத்தில் உதவி கிட்டும். நான் ஒன்று சொல்லிக்கொள்ளுகிறேன், குரு பயிற்சி குரு பகவான் மட்டுமே நன்மை தீமைகளை தந்து விடுவதில்லை. அவர் தரக்கூடிய நன்மை தீமைகளை எல்லாம் மாற்றுகின்ற வல்லமை மற்ற கிரகங்களுக்கும் உண்டு. அந்த வகையில் குரு பயிற்சியை மட்டும் சொல்லாமல் குருவோடு இருந்து யார் யாரெல்லாம் நற்பலனை தரப்போகின்றார்கள், குருவினுடைய நற்பலனை அதிகப்படுத்துவதோ கூட்டியோ குறைப்பதோ மற்ற கிரகங்கள் தான். அந்த வகையில் பார்க்கும்பொழுது சனி பகவான் புதனுடைய நட்பு கிரகம்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட அந்த சனி பகவானை பொறுத்த வரைக்கும் 9ஆம் வீட்டில் இருப்பதனால கவலையே படாதீங்க. தலைக்கு மேலே வெள்ளம் வந்தாலும் கூட அந்த வெள்ளத்தை தடுத்து காக்கின்ற ஒரு சக்தி. தொழிலில் வாழ்க்கையில் எத்தனை போராட்டங்கள், அந்த போராட்டங்களில் ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடிய சக்தி சனி பகவானுக்கு உண்டு. குருவினுடைய முழுமையான பார்வை கிடைக்காவிட்டாலும் கூட இந்த குரு பயிற்சியில் மிதுனராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு அருமையான சந்தர்ப்பம் யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான். குறிப்பாக சொல்லப்போனால் உங்களுடைய ராசிக்கு 12இல் சஞ்சரிக்கக்கூடிய குரு 4, 6, 8 பார்வையாக இருந்து வந்த பம்பு வழக்குகள்னு சொல்லுவாங்க. இந்த 4, 6, 8 பார்வை செய்வதனால இதுவரை சொத்து ரீதியாக சகோதரர்கள் மத்தியில் உறவினர்கள் மத்தியில் இருந்து வந்த வம்பு வழக்குகள், செய்யாத குற்றத்திற்கு தண்டனை, அதன் காரணமாக வருந்தி சிலர் தலைமறைவு வாழ்க்கை கூட வாழ்வாங்க. சிலர் மனம் குடும்பத்தை பிரிந்து கூட வாழ்வார்கள். நிம்மதியற்ற தூக்கத்தை தொலைத்து போவார்கள். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலத்தில் உங்களுடைய ராசிக்கு 12இல் வரக்கூடிய குரு பகவானை பொறுத்த வரைக்கும் 4, 6, 8 பார்வை செய்வதனால மிகப்பெரிய ஒரு நிம்மதி கிடைக்குங்க. இது ஒன்று போகாதா மிதுன ராசிக்கு? மனிதன் வாழ்க்கை நிம்மதி தானே. என்ன இருந்து என்னங்க முடியும்? கால் கஞ்சி குடித்தாலும் கட்டிலில் படுத்திருந்தா கூட ஒரு நிம்மதி வேணும். அந்த நிம்மதியை தரக்கூடிய ஒரு சூழ்நிலை 4, 6, 8 குருவின் பார்வைப்படுவதனால மிதுன ராசிக்கு கிடைக்கும். அதுவே மட்டும் கிடையாது, வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் ஒரு சலிப்புங்க. என்னடா நம்ம விட திறமையும் அறிவு உள்ளவெல்லாம் வாழ்க்கையை வெற்றியை நோக்கி நகர்கின்றார், நம் வாழ்வு இவ்வளவு தானா, எவ்வளவு போராடினாலும் வெற்றி நோக்கி நகர முடியவில்லை என்று மனம் சலிப்புற்றாலோ ஒரு ஏமாற்றம் அடைந்தாலோ ஒரு விரக்தியை நோக்கி நகர்ந்தாலோ அது மாறுகின்ற ஒரு அற்புதமான நிலையை மிதுன ராசிக்கு குரு பகவான் தரப்போகின்றார். குறிப்பாக சொல்லப்போனால் குரு பகவான்கிட்ட ஒரு நிகழ்வை இப்போ நான் சொல்லியே ஆகணும். காரணம், குரு 12இல் விரயஸ்தானத்தில் மறைவது மிகுந்த ஒரு யோகமான பலனை கொடுக்கும். உங்களுடைய முயற்சி வெற்றியை நோக்கி நகர்த்து. இது ஒன்று தாங்க இந்த குரு பயிற்சியில். இந்த 12இல் விரயஸ்தானத்தில் குரு பகவான் மறைவது யோகம்னா என்ன நினைக்கிறீங்க? யோகம் வந்து ஒரு நல்ல திருமண யோகம், ஒரு பிள்ளை பெறுகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்ப ஒரு யோகம். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் குழந்தைங்க வம்ச விருத்தி, அந்த யோகத்தை தரக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை, தொழிலில் முன்னேற்றமே இல்லாதவர்களுக்கு ஒரு நல்ல யோகம், வெளிநாடு யோகம், அத்தனை யோகத்தையும் அவர் கொடுக்கக்கூடிய ஒரு செயல் தான் 12இல் விரயஸ்தானத்தில் குரு மறைவது. நல்ல ஒரு முயற்சிக்கான வெற்றியை தரக்கூடியவர். குறிப்பாக சொல்லப்போனால் உங்கள் ராசிநாதனை பொறுத்த வரைக்கும் புதன் இல்லையா? அந்த குரு மூலமாக மிதுன ராசிக்கு விரயஸ்தானம்னு சொல்லக்கூடிய 12 இடத்திற்கு குரு வருகின்ற ஒரு நிலை இருக்கும். மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தருவார்.
சனீஸ்வரனை பொறுத்த வரைக்கும் பாக்கியஸ்தானத்தில் 10ஆம் இடத்துக்கு வருவது நல்ல ஒரு முன்னேற்றத்தை தெரியும். நல்ல வேலை அமையல, அந்த வேலையிலும் பிரச்சனையாக இருப்பவர்களுக்கெல்லாம் ஒரு நிம்மதி தரக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்ப சூழ்நிலை, அருமையான வாய்ப்பு. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த குரு பெயர்ச்சியில் 12 ராசி 27 நட்சத்திரத்தில் உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பை குரு பகவான் தந்திருக்கின்றார். இது நல்ல முறையில் பயன்படுத்தணும். கொஞ்சம் கவனமாக இருங்க, நிதானமாக இருங்க. உடல்நிலையில் மட்டுமல்ல, மனநிலை சிதையுடைவதற்கான சூழ்நிலையை ராகு பகவான் தர இருப்பதனால மன ரீதியாக உடல் ரீதியாக தவறான பழக்கமுடைய தவறான எண்ணமுடைய மனிதர்களோடு பழகுவதோ தவறான பழக்க வழக்கம் உங்கள்கிட்ட இருந்தால் கூட தயவு செய்து விட்டுடுங்க. காரணம் என்னென்னா, குருவினுடைய முழு பலனை பெற்றால் கூட அந்த பலனின் தன்மையை அனுபவிக்கணும் அப்படின்னா நம்முடைய மனசும் சரி உடம்பும் சரி தவறான பாதை நோக்கி செல்லாமல் இருந்தால் குருவின் முழு பலனை பெறுவதோடு நல்ல மாற்றம் ஏற்படும். அதே நேரம் பார்த்தீங்கன்னா திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம். இந்த பாதசனீஸ்வரர் ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா 1/5/2024 புதன்கிழமை பகல் 12 மணி அளவில் குருவுக்கு கும்பாபிஷேகம். முதன் முதலாக நாம் எல்லாம் குருன்னா தட்சிணாமூர்த்தி நினைப்போம். தட்சிணாமூர்த்திக்கே குரு, நவகிரகங்களுக்கு குரு, தேவர்களுக்கு குரு என்று சொல்லக்கூடிய பிரகஸ்பதி 8 அடி உயரத்தில் மகா கும்பாபிஷேகம் நடைபெறுகிறது. அவசியம் நீங்கள் அனைவரும் வந்து கலந்து கொண்டு குருவின் பார்வையின் மூலம் இதுவரை பட்ட இன்னல் துன்ப துயரங்கள் நீங்கி நிம்மதி பெறணும்னு கேட்டுக்கிறேன்.